Selvaperunthagai Edappadi Palaniswami வந்து பிச்சைக்காரன் சட்டையில இருக்க ஒட்டு மாதிரி நிறைய கட்சியில இருந்து தான் இன்னைக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பிச்சைக்காரன் சட்டையில நிறைய ஒட்டு ஒட்டா இருக்கும்ல, அதே மாதிரி Selvaperunthagai நிறைய கட்சிகள்ல இருந்து வந்தவர்.
எப்படி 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 எப்படி? ஆ ஆ ஆ
அவருக்கு காங்கிரஸ் மேல அக்கறை இல்லை, அதனால
ஆ
விசுவாசம் இல்லை.
காங்கிரஸ்ல இருக்க மூத்த தலைவர்கள் வந்து ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு கேட்கறாங்க.
ம்
அது குறித்து நம்ம இவங்க கிட்டையும் கேட்டிருந்தோம் Selvaperunthagai கிட்ட. நான் அதுக்கு முன்னாடி கட்சிகள்ல இல்லை, நம்ம கட்சியில இருக்கும்போது இயக்கங்கள்ல இருந்தேன், இப்போ அந்த இயக்கங்கள் எல்லாம் வளர்ந்து கட்சியா இருக்கு
ம்
பரிணாம வளர்ச்சி
அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காரு. அதான் அவரை பத்தி அந்த பேசுனதுக்கு நீங்க ஏதாவது கருத்து? அந்த மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கலாமா?
இவர் பழனிசாமி சொன்னதுக்கும் இவர் வந்து நிறைய கட்சியிலலாம் கிடையாது, தலித் இயக்கத்துல இருந்து தலித் இயக்கத்துல இருந்தேன். இப்போ அந்த கட்சி பரிணாம வளர்ச்சி அடை சமூகத்துக்கான கட்சி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு Selvaperunthagai சொல்லியிருக்காங்க.
இப்போ தேசிய இயக்கத்துல சேர்ந்திருக்கேன்.
அதுக்கு
இந்த எடப்பாடி இழிவாக பேசுனதை பற்றி உங்களுக்கு.
Edappadi Palaniswami அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில் இருந்தவர், மிக உயர்ந்த பொறுப்பிலே இருந்தவர். இந்த பொறுப்பின் அடிப்படையிலும் அவருடைய அனுபவத்தின் அடிப்படையிலும் அவருக்கு சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பு இருக்கிறது. அவர் இது போன்ற தனிநபர் விமர்சனங்களை செய்வது அதிர்ச்சியாக இருக்கிறது. இது அவருக்கும் அவருடைய அரசியலுக்கும் உகந்தது அல்ல என்று நான் கருதுகிறேன்.
இப்போ Selvaperunthagai அவர் வந்து நான் இதுக்கு முன்னாடி தலித் இயக்கங்கள்ல இருந்து இப்போ வந்து ஒரு தேசிய கட்சியில இணைந்திருக்கேன். நான் இருந்தது எல்லாமே தலித் இயக்கங்கள் தான், அந்த இயக்கங்கள் இப்போ பெரிய கட்சியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம கட்சியில இருந்து வந்தவங்க தான் Selvaperunthagai, அதுக்கு என்ன சொல்ல வருவீங்க?
அவருடைய கருத்து சரிதான்.